அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். லக்னாதிபதி பத்தாம் அதிபதி சனி பகவான். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே சில பேர்த்துக்கு தொழில் பண்ணணுங்கிற ஆசை அதிகமாக இருக்கும். யார்கிட்டையும் போய் கைகட்டி நிற்கக்கூடாது, நமக்கு நாமே முதலாளியாக இருக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். ஆனால் அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியை பார்க்கணும், பத்தாம் அதிபதியை பார்க்கணும், சனி பகவானையும் பார்க்கணும். ஏன் இந்த மூணையும் பார்க்கணும் அப்படின்னா, சொந்த தொழில் அப்படிங்கிறதுக்கு பத்தாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், சனி பகவானும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். என்ன லிங்க் அப்படின்னா, தொழில்காரகன் சனி பகவான். அப்போ லக்னாதிபதிங்கிற கிரகம் பத்தாம் அதிபதிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் கேந்திர திரிகோணங்களிலிருந்து ஒருவருக்கொருவர் நல்ல பாதிப்பு இல்லாமல் இருந்தாங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாம். அதே சமயத்தில் தொழில்காரனான சனி பகவானும் லக்னாதிபதியும் 6, 8 இருந்தால் செய்கிற தொழிலில் ஒரு 50% ஜெயிக்க முடியும். லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் சனி பகவானும் மூன்றும் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சியாக வலுவாக உச்சமாக இருந்துவிட்டால் செய்கின்ற தொழிலில் மேன்மை பெறலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை பார்க்குறது பாவத்துக்கும் பார்க்கணும், காரக கிரகத்துக்கும் பார்க்கணும். ரெண்டுமே பாவம் காரகம் ரெண்டுமே சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மாறாக இரண்டுமே பாதிக்கப்பட்டால் அந்த விஷயத்தை தொடாமல் இருப்பது நல்லது. ஒன்று பாதிக்கப்பட்டு ஒன்று மட்டும் நல்லா இருந்தால் 50% வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இது எல்லாமே பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்து முற்றிலுமாக பலன்கள் வேறுபடும். ஸோ இந்த அமைப்பை சுப கிரகங்கள் பார்த்தா அருமையான பலனை செய்யும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் இந்த கிரக சேர்க்கைக்கு என்ன பலன் தருகிறதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. தொழில் பண்ணணும் அப்படின்னா இந்த 3 பேராமீட்டரும் ஃபுல்ஃபில் பண்ணால் மட்டும்தான் அவர் சொந்த தொழிலை பண்ண முடியும். அப்போ தான் அந்த தொழிலை அவர் சாதிக்க முடியும் என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். இதில் பாதிப்பு இருந்தால் அவர் சொந்த தொழிலை நினைக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக கடன் வாங்கி தொழில் பண்ணார்னா இந்த பாதிப்பு அவருக்கு மிகுந்த சங்கடத்தையும் மன வருத்தத்தையும் தரும். எனவே உங்கள் ஜாதகம் பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம் என்பதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.